நந்தி தேவருக்கு முதல் வழிபாடு ஏன் என்று தெரியுமா? வேத கோஷங்கள் ஒலிக்க சிவபெருமான் பார்வதி தேவியுடன் கைலாயத்தில் வீற்றிருந்தார். அப்போது அங்கு வந்த நாரதர் சிவபெருமானை வணங்கி, பெருமானே, பூலோகத்தில் மக்கள் அறியாமையால் துன்புறுகின்றனர். அறியாமை இருளால் தங்கள் திருநாமத்தை கூட ஓத மறந்துவிட்டனர். அவர்களது அறியாமையை தாங்கள் போக்க வேண்டும் என்று வேண்டினார். உடனே நாரதரது கோரிக்கையை ஏற்ற சிவபெருமான் தான் பூலோகம் சென்று தர்மத்தை காக்கிறேன் என்று கூறினார். மேலும் நான் வரும் வரை நந்திதேவன் எனது இடத்தில் இருப்பான். நந்திதேவன் பக்தியில் என்னை போன்றவன், ஆதியில் அவதரித்தவன். நானே நந்திதேவன், தர்மமே வடிவானவன். சிவாய நம எனும் மந்திரத்தின் உருவகம் நந்திதேவனே. எப்போதும் என்னை சுமந்து நிற்கும் நந்திதேவன் எனக்கு ஈடாக திகழ்பவன். எனவே நந்திதேவரை வழிபாடு செய்பவருக்கு சிறந்த பக்தியும் நல்ல குழந்தை செல்வங்களும் சகல காரிய சித்திகளும் உயர்ந்த பதவிகளும் நல்லெண்ணங்கள் நல்லொழுக்கங்களும் கிடைக்கும். இவற்றிற்கு மேலாக முக்தி எனும் வீடு பேற்றையும் அடைவர் என விளக்கினார். சிவபெருமான் தனக்கு நிகராக நந்திதேவரை விளக்கியுள்ளதால் ஒவ்வொரு பிரதோஷ வேளையிலும் நந்திதேவரை வழிபட்டு போற்ற வேண்டும்.